Tambaram அருகே இஸ்லாமிய அடக்க ஸ்தலத்தில் இரட்டை கொலை நிகழ்ந்துள்ளது. கஞ்சா விற்பனை செய்வதில் ஏற்பட்ட விரோதத்தில் கொலை செய்யப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. தாம்பரம் அடுத்த பெருங்குளத்தூர் குண்டுமேடு இஸ்லாமிய அடக்க ஸ்தலத்தில் இரட்டை கொலை நிகழ்ந்துள்ளது. புதுப்பெருங்களத்தூர் காமராஜர் நெடுஞ்சாலையை சேர்ந்த 25 வயதான அண்ணாமலை, புத்தர் நகர் 3வது தெருவை சேர்ந்த ஜில்லா என்கின்ற 26 வயதான தமிழரசன் ஆகிய இருவரை கழுத்தை அறுத்து கொலை செய்யப்பட்டுள்ளனர். அதே பகுதியில் கஞ்சா விற்பனை செய்வதில் முன்விரோதம் காரணமாக பேசும் பொழுது ஏற்பட்ட தகராறில் வெட்டி கொலை செய்யப்பட்டார்களா, வேறு ஏதேனும் காரணம் உள்ளதா என பீர்க்கன்கரணை போலீசார் தற்போது விசாரணை செய்து வருகின்றனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.